S P T farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஹண்ட்ரட் பர்சன்ட் பால் கேரண்டியோட அழகான ஒரு ஜெர்சி கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மாட்டோட கறவையை நீங்கள் நூறு சதவீதம் வந்து ரெண்டு வேளை கறந்து பார்த்துட்டு மாட்டை ஓட்டு போகலான்னு சொல்கிறாங்க. சரி, இந்த மாடு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, இது எல்லாமே வீடியோ முழுக்க பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. அழகிய கிடாரி கன்று இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாலுமே தெரியும், தாயை போலவே அதே கலரில் சேம் டிட்டோவாக ஒரு கிடாரி கன்றுன்றுங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான மாட்டாக இந்த வந்து மா இந்த மாட்டை வந்து தெரிவிக்கிறாங்க. இது ஒரு கிடாரி கன்று இருக்குது அப்படின்றது ஒரு பாசிட்டிவ். மாடு நல்ல அளவான மாடு, அதிக கறவை திறன் கொண்ட மாடு. உங்களுக்கு கறவையில் டவுட் இருந்தால் நீங்கள் ரெண்டு வேளை கறந்து பார்த்துட்டு நம்ம சொல்கிற வேலையை அனுசரித்து நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நல்ல ஒரு குவாலிட்டியில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. குறைவான தீவன செலவில் அதிக கறவை திறனில் அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு மடி தெரியாமல், ஸோ ஒரு ஒரு அடைச்ச மடியோட அதிக கறவை திறன் கொண்ட ஒரு கன்று மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாடு கண்ணு இனி இன்றோடு பதினைந்து நாட்கள் ஆகுது. ஸோ இதுக்கு மேலே எவ்வளோ கறவை கறக்கும் அப்படின்றத இப்போ நீங்கள் கறந்து பார்த்தீங்கனாலுமே தெரியும். இன்றைக்கி காலையில் கறவை கறந்து பார்த்துருப்பாங்க. ஸோ எட்டு தொள்ளாயிரம் வருதான், அதாவது எட்டு லிட்டர் தொள்ளாயிரம் மில்லி பால் வருது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சரி, நீங்கள் இந்த கறவை திறனை நம்ம பண்ணையில் வந்து கறந்து பார்த்துட்டு மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்கேன். ஸோ காலையில் கறந்தீங்கன்னா சாயந்தரமும் கறந்து பாருங்கள், எவ்வளோ பால் வருதோ அதுக்கப்புறம் விலை பேசி மாட்டை எடுத்துங்கன்றாங்க. கிடாரி கன்றுன்னு இருக்குது அப்படின்றது ஒரு பாசிட்டிவ். இந்த மாட்டோட பல்லும் பாசிட்டிவ் தாங்க. ஆறு பல்லில் இரண்டாம் ஈத்து மாடாக இருக்குது. ஒரு ரெட்டின் ஜெர்சி மாட்டாகவே சொல்லிக்கலாம். சுத்தமான ஜெர்சி மாடு. அதே போல் நல்ல ஃபேட்டஸ்னும் கிடைக்கும், நல்ல குவாலிட்டிலையும் மாடு இருக்குங்க. குறைவான தீவன செலவில் மடி பெருசாக தெரியாமல் அடைச்ச மடியோட அதிக கறவை திறனுக்கு ஒரு சேஃப்டியான மாடாகவே இந்த மாட்டை நான் பார்க்குறேன். ஸோ இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்திலிருந்து இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. சேலத்துலேருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிளாக தான் இருக்குது. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. மாடு அழகாக கண்ணுங்கினி நல்ல பாலோடு இருக்கக்கூடிய ஒரு மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மாட்டை வாங்கணும் அப்படின்னாக்கா டேரெக்டாக வீட்டுக்கு எடுத்துன்னு போய் டேரெக்டாக கறவைக்கு வச்சுக்கலாங்க. எந்த தொந்தரவும் இருக்காது. சரியான தீவன முறை கொடுத்து நல்ல கறவைக்கு இந்த மாட்டை வந்து பக்குவம் பண்ணிக்கலாம். ஸோ ஆறு பல்லில் இரண்டாம் ஈத்து கிடாரி கன்றோட அழகிய மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தா அறுபத்தி ஏழாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தம், மாடு கறவைக்கு காலணைக்கு தேவையில்ல. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம். எந்த தொந்தரவுமே இல்லாத ஒரு சூப்பரான மாடாவே இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. பிடிச்சிருந்தா தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். நன்றி.